Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லாருக்கும் Eid Mubarak. ஸோ பெருநாள் காலையில் எந்திரிச்சு தொழுவ போகிறோம். இங்கே வந்து 5:03க்கு தொழுவேன். ஆக்சுவலாக இப்போ டைம் என்ன, அவசரத்தில் வாட்சை தலைகீழ கட்டிட்டு வந்திருக்கேன். எப்படி பார்த்தா டைம் தெரியும் தெரில. இப்படி தான் நைட்டு வந்து படுத்தது 1:30 மணி. இப்படி எந்திரிச்சா வாட்சை மட்டும் இல்லை, ட்ரெஸ்ஸையும் தலைகீழ தான் போட்டு வருவோம் போல். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னா ரூமில் 12 பேர். ஸோ 12 பேரும் தொழுவு எந்திரிக்கணும். அதனால் ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி எந்திரிக்கணும். அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன. ஆனால் எல்லாருக்கும் மைண்ட் செட் என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக எந்திரிச்சு நம்ம போய்ப்போம் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டில் எல்லாரும் இருந்தனால எல்லாருக்கும் எந்திரிக்க லேட்டு. எங்கே எல்லாரும் அங்கெல்லாம் போகிறோன்னு சொன்னாங்களா?
அதான் கீழே இறங்குவாங்க. அவ வந்து நம்ம ரூமு. போன வாரம் போன தடவை அங்கே தொழுனோம்ல.
நம்ம சாவுல் பாய் எங்கே போகிறாங்கன்னு தெரியல.
ராகுல் பாய் நீ தான் வர சொல்லியிருக்கேன், சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? இங்கே தொழுவ போகிறதுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. ஏன்னா இங்கே பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது, இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, இப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் தொழுவு போகிறதுக்கு நமக்கு வந்து வழி இருக்குது. பட் ஆனால் இப்போ என்னென்னா, போன பெருநாக்கு வந்து அந்த ரூம்மேட்ஸோட போயாச்சு. ஸோ இந்த பெருநாக்கு வந்து இந்த சைடு உள்ள ரூம்மேட்ஸோட போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதுதான் ஏழு தொழுவிட்டு எங்கே போகலாம்? உங்களுக்கெல்லாம் லீவு, ஜாலியாக இருப்பீங்க. புரியல புரியல ரியாலே, நம்ம ஊர் மாதிரி அழகாக கையில் கட்டிட்டு ஜம்மு ஜம்முன்னு வந்துருக்கீங்க நீங்கள். முன்னாடியே போடுங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ்ஸு எப்போ எடுத்தேன் அப்படின்னா, நேற்று நைட்டே ஒரு 12 மணி இருக்கும். ஏன்னா அப்போ தான் பெருநாக்கு ட்ரெஸ் எடுக்கணுங்கிற ஒரு இது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதோட போயிட்டு அறக்க பறக்க எடுத்தது தான் இந்த டிஷர்ட்டு. நான் ஃபஸ்ட் டைமாக பெருநாள் அன்னைக்கு டிஷர்ட் போடுறேன். இதுதான். ஸோ இதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைமே இந்த மாதிரி டிஷர்ட் போட்டு பெருநாளுக்கு வரேன். ஏன்னா ஊரில் இருக்கும்போது தான் வெள்ளைக்கைலி, இதோ இவரை மாதிரி. ஸோ இந்த மாதிரி வெள்ளைக்கைலி கட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம். பட்டு இங்கெல்லாம் வந்த பிறகு இந்த வெள்ளைக்கைலி வந்து நான் ஃபஸ்ட்டு இருந்த ஏரியா அந்த மாதிரி அங்கெல்லாம் கைலி உடுத்திட்டு வெளியே வர முடியாது. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணது. இப்போ இது வந்து அப்படியே பழகிட்டு, அது இல்லாமல் இப்போ நான் தொழுவி முடிச்சுட்டு நேராக டியூட்டிக்கு போகணும். வெள்ளை கைலி உடுத்திட்டு வந்துட்டு எங்கே போய் தொழுவிட்டு எப்படி டியூட்டிக்கு போக முடியும் சொல்லுங்கள். ஸோ அதனால் ரெடியாகி வந்தாச்சு. தொழுகிறோம், நேராக டியூட்டிக்கு தான் போக போகிறோம் இன்றைக்கி. ஸோ உள்ள பெருநாள் தொழுவைக்கு வந்து பள்ளிவாசல் எல்லாமே மேக்ஸிமம் ஃபுல்லாகிடும். எல்லா இடத்துலையுமே, இங்கேன்னு கிடையாது, எல்லா இடத்துலையுமே. ஸோ அநேகமாக இப்போயே ஃபுல்லாகிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஆள் வராங்கிறதுனால வெயிட் பண்ணி நிற்கிறோம் இங்கேயே. நம்மளை வந்து ஃபோட்டோ ஷூட் ஃபைனலாக ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஸோ பெருநாள் அன்னைக்கு ஃபோட்டோ எடுக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்மளை ஒழுங்காக ஃபோட்டோ எடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க.
இந்த வராங்களா? இல்லை, ஃபோன் போனால் காலிங் போகல, லிஃப்ட்டில் வந்துட்டு எங்க இதோ.
அடா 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 அடா, சூப்பராக இருக்குது ஃபோட்டோ.
உள்ளதுல ஆஹா கடைசி.
லைக் ஸோ ஆக்சுவலாக நானும் அண்ணனுமே சேம் ட்ரெஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்தி, எப்படி இருக்கீங்க? Eid Mubarak.
Eid Mubarak.
கேமராவோட வந்துக்கிறான் நம்மாலு.
நம்ம கேமரா எல்லாமே என்னைக்கு இருந்திருக்கோம்.
வீடியோ
அவ்வளோதான், வரும்போது ஃபோட்டோ எடுக்க கார் ரெடியாக இருக்கு.
கேமரா ஆன் பண்ணோன்னே போன் நின்றுது. ஏன்டா கேமரா ஆன் பண்ண நின்றுது?
நம்ம பள்ளி நெருங்கிட்டோம். இதுதான். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரெல்லாம் இந்த பள்ளிக்கு தொழு வந்தீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் பெருநானா நல்லா நைட்டு இப்போ தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு தொழு வருவோம். பட் இங்கெல்லாம் அப்படி கிடையாது, தூக்கமே இருக்க மாட்டேங்குது. டியூட்டியை முடிச்சுட்டு நேராக தொழு வைக்கல வரவங்களாம் இருக்காங்க. இப்போ அண்ணனுக்கெல்லாம் அந்த மாதிரி தான், நைட்டு 3 மணி தான் டியூட்டி முடிஞ்சு அப்படியே வந்து குளிச்சுட்டு இப்போ நேராக தொழுவேன். ஸோ நம்ம பள்ளி உள்ள போவோம். ஹலோ சல்மா, எங்கே இருக்கீங்க? ஸோ இப்போ வந்து செப்பலை கழட்டியாச்சுங்களா? செப்பலை கழட்டெல்லாம் பயம் கிடையாது. நம்ம ஊர்லலாம் தூக்கிட்டு போயிடுவாங்க, இங்கே அப்படி இல்லை. ஸோ எங்கே போனாங்கன்னு தெரில அண்ணன்லாம்.
أكبر الله أكبر ولله الحمد. أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لا إله إلا الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
முடிஞ்சிட்டு போன இடம் கிடைக்காது.
وعدد ما طافوا بالبيت الحرام وسعوا. والله أكبر عدد ما رموا وحلقوا وتحللوا ونحروا. الله أكبر عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد. هو عيد الأضحى المبارك ويوم الجمعة عيد الأسبوع، وأن هذا مما اختصه الله سبحانه وتعالى لهذه الأمة وميزها على سائر الأمم ممن يحتفلون بأعياد وتعالى ودود شكور غفور رحيم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
Eid Mubarak.
தெரியல. என்ன இங்கேயும் வந்தாச்சா? வீடியோ.
எங்கே ஓடுறீங்க தெரிச்சு? அவ்வளோதான் பேர் முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான், வேற என்ன?
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
வீட்டில் வந்து இப்போ வந்து பாய்ஸ்.
அப்போ பிடிச்சிட்டு தான் போகிறது.
வா.
மதியம் பிரியாணியா?
பிரியாணிலாம் கிடையாது, தேங்காய் சோறு.
ஆ அதுவும் சோறு தானே.
ஆமாம், அதுவும் சோறு தானே.
போன் அடிக்கிறீங்க, உள்ளே உட்காந்து தொழுவ ஆரம்பிக்கிறீங்க.
உங்க போன்ல கொடுத்து எடுக்க
கரெக்டாக தொழுக ஆரம்பிங்க, நான் கரெக்டாக உள்ளே வரேன்.
ஆமா, அல்லாஹ் அக்பர்.
நான்
ஆமா, அல்லாஹ் அக்பர்னு கட்டும் போது வந்தா போதா?
எப்போ டியூட்டி முடிஞ்சு?
டியூட்டியா போகணும்.
இன்னும் முடியல டியூட்டி. போங்க, என்னையும் கூப்பிட்டு போயிடுங்க, எனக்கும் டியூட்டி இருக்குது.
எத்தனை மணிக்கு?
9 மணிக்கு தானே
9 மணி.
எனக்கு இப்போ டியூட்டி வா போகலாம்.
மணி என்ன 5:30 தான் ஆகுது.
அவர் இப்போ டியூட்டி போவேன்.
அதுக்குள்ளே சூரியன் பளிச்சுன்னு அடிக்குது.
4:30க்கே அங்கே பளிச்சுன்னு அடிச்சிருச்சு. நீ இப்போ போய் சொல்கிறேன்.
நல்லது, நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம்.
தூங்கிட்டு இருந்தாப்புல தெரியுது.
அல்ஹம்துலில்லாஹ், ஃபைனலாக பெருநாள் தொழுவைய முடிச்சிட்டோம். இங்கே வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ஈத் முபாரக் சொல்லுங்கள், எல்லாரும் வாங்க. பேராம இங்கே வாங்க, இங்கே வாங்க.
யூத் முபாரக் சொல்லியிருக்கேன்.
ஈத் முபாரக். அதான் பெருநாள் முடிஞ்சிட்டு இப்போ மணி என்ன அப்படின்னா 5:45 ஆகுது. போயிட்டு செம பசி. ஏதாச்சும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் 9 மணி டியூட்டி. ஆனால் 8 மணிக்கு எனக்கு வண்டி வந்துடும். இப்போ நாங்கள் போய் சாப்பிட்டு வரதுக்கு எப்படியும் 7 மணி ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் எங்களுக்கு பெருநாள். அண்ட் then பெருநாள் பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு மாதிரியான பெருநாள் ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் தான் அப்படி தான் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஹதியா கிடைக்கும். ஸோ ஹதியா மீன்ஸ் வந்து பெருநாள் காசு வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும், நிறைய பேருக்கு கிடைக்காது. ஸோ அது நிறைய பேருக்கு ஒரு மாதம் சம்பளமும் ஒரே நாளில் கிடைக்கும். நிறைய பேருக்கு டீ குடிக்க கூட காசு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் அப்ராட் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கும். ஸோ சில பேர் வந்து பெருநாக்கு ஊருக்கு வரத்துக்கு திங்க் பண்ணுவாங்க, நம்ம வேணால் நெக்ஸ்ட் பெருநாக்கு போகலாம், இல்லை பெருநா முடிஞ்சு ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ அதில் என்ன தாண்டா இருக்குது அப்படின்னா, இப்போ பெருநா இங்கே கொண்டாடுறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற ஒரு ஒரு வீட்டு டிரைவர்ஸாக இருக்கிறாங்கல்ல, ஸோ அதில் எல்லாருக்கும்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 20% பீப்புளுக்கு நல்ல பெருநா காசு கிடைக்கும். அதாவது அந்த ஒரு மாத சம்பளத்தையே அவங்களுக்கு வந்து ஒரே நாளில் ஹதியாவாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹதியா கிடைக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. இந்த ஒரு ரீசன்னால தான் நிறைய பேர் பெருநாளுக்கு இங்கே இருந்துட்டு ஆஃப்டர் ஈத் வந்து ஊருக்கு வராங்க. ஸோ எனக்கெல்லாம் எதுவும் கிடைக்க மாட்டேன்னு கேட்டால் எதுவுமே கிடைக்காது. ஸோ என்ன மாதிரி வெளியே வேலை செய்கிறவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அண்ட் then வீட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கு, அதுவும் வயசானவங்களாம் இருக்காங்கல்ல வீட்டில், ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எவ்வளோ இந்த இதுக்கு ஹதியா கிடச்சிச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து எல்லாருக்கும் ஹதியா கிடைக்கும், இங்கே வந்தால் ஒரு மாதம் சம்பளம் 120 தினார் அப்படியே ஹதியா கிடைக்கும்னு நான் சொல்ல, எதுவுமே இல்லாமல் இருக்கிற நமக்கு அந்த ரூபா தினாரும் ஒரு ஹதியா தான். ஸோ எவ்வளோ கிடச்சிச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் நான் போய் சாப்பிட்டுட்டு டியூட்டிக்கு போக வேண்டியதான். அடுத்து டியூட்டிக்கு போயிட்டு இன்றைக்கி பெருநாப்போ டியூட்டி எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் நம்ம ஃபேமிலி எல்லாருக்கும் ஈத் முபாரக். ஸோ இந்த ஈதை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். குவைத்தில் இருக்கிறவங்க செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, குவைத்துன்னு கிடையாது, ஆல் ஓவர் அப்ராடில் இருக்கிற எல்லாருமே இன்றைக்கி பெருநாள் கொண்டாடி இருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் ஈத் முபாரக். அண்ட் then அடுத்த நாள் நம்ம ஊர் சைடில் எல்லாருக்கும் ஈத் முபாரக். ஸோ இந்த பெருநாளை சேஃபாக ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், சி you. நான் உங்கள் நானும் Vlogger.